அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு ஒரு அற்புதமான பூஜையோடு உங்ககிட்ட வந்திருக்கிறேன். ஒரு அற்புதமான பூஜை இன்றைய தினம், அதாவது ஆஷாட சுக்கிரவார பூஜைகளில் மூன்றாவது சுக்கிரவார பூஜையை பார்க்க போகிறோம். இந்த பூஜையை நீங்கள் இன்றைய தினம் செய்யுங்க, அப்படி இல்லைன்னா அடுத்த வாரம் செய்யலாம். அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை, அன்றைய தினம் கருட பஞ்சமி இருக்குது. அந்த நாளில் கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னா இந்த வீடியோவை நேற்றைய தினமே கொடுக்கணும் அப்படின்னு இருந்தேன். நேற்றைய தினம் மூன்று வீடியோக்கள் கொடுத்தேன். நாலாவது வீடியோ கொடுத்தா நல்லா இருக்காது அப்படின்றதுக்காகவும் எனக்கு நேரம் இல்லை நேற்றைய தினம் கொடுப்பதற்கு, அதனால் இன்றைய தினம் கொடுக்குறேன். ஒரு நல்ல விஷயம் எனக்கு தெரிஞ்சது, ஒரு நல்ல விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா உடனே உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ சொல்லலை அப்படின்னா நாம் மறந்துடுவோம், அதனால் உடனே சொல்லிடணும் அப்படின்னு. ஆனால் நேற்றைய தினம் முடியாமல் போயிடுச்சு. இன்றைய தினம் இதை நான் பதிவிடுறேன். அதாவது இந்த வீடியோவை பார்த்து யாராவது ஒருவராவது செய்து பயன் அடையட்டும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. இன்றைய தினம் முடிஞ்சால் செய்யுங்க, முடியாதவர்கள் அடுத்த வாரம் கூட செய்யுங்க. ஏன்னா ஆஷாட மாதம் வந்து அவ்வளவு சிறப்புடையது. இதை வந்து நீங்கள் இந்த ஆடி மாதம் மட்டும் இல்லாமல் ஆவணி மாதங்களிலேயும் செய்யலாம். ஏன்னா பொதுவாக ஆவணி மாதங்களில் தான் நமக்கு வரலட்சுமி நோன்பு அப்படின்ற ஒரு அற்புதமான பூலோகத்தில் கொண்டாடக்கூடிய அற்புதமான மகாலட்சுமி நோன்பு, வரமகாலட்சுமி நோன்பு வந்து ஆவணி மாசத்துல தான் வரும். சில சமயங்கள் அது ஆடி மாசத்திலையும் நமக்கு வருவதுண்டு. ஸோ ஆடி ஆவணி, அதாவது ஆடி வந்து முடிகின்ற சமயமும் ஆவணி ஆரம்பிக்கின்ற சமயமும் இப்படி நமக்கு வரும். அப்படி பார்க்கும்போது ஆடி மாதம் ஆவணி மாதங்கள், ஆடி மாதம் வந்து நமக்கு சக்தி தேவதைகள், அதோடு மகாலட்சுமி தாயார். ஆவணி மாதம் மகாலட்சுமி தாயாருக்கு மட்டுமே உரித்தான வாரங்கள். அதனால் இந்த பூஜையை நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஒரே ஒரு வாரம் செய்தால் போதும். என்ன செய்யணும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்கிறேன், கவனமாக கேட்டு முடிந்தவரை செய்து பயனடைங்க. இந்த ஒரு பூஜைக்கு தேவையானது தாமரை இலை. தாமரை பூ தான் நம்ம வச்சு பூஜை செஞ்சுருப்போம். ஆனால் தாமரை இலை கொண்டு நாம் வந்து ஒரு பிரத்யேகமான பூஜையை செய்ய போகிறோம். தாமரை இலை, ஒருவேளை தாமரை இலை வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா ஆலமரத்தினுடைய இலை, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அதாவது அத்தி மரம் இருக்கு இல்லையா, அதனுடைய இலை ஏதோ ஒன்றை நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது தாமரை இலைன்னா ஒன்றே ஒன்று போதும். ஆலமர இலைனா இலை மாதிரி தைக்கணும், அல்லது அத்திமர இலைனா இலை மாதிரி தைக்கணும். இலை தைக்கவே எங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் நிறைய கொண்டு வந்து உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து அதாவது நமக்கு தாமரை இலை இருந்தால் ரொம்ப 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 சிறந்தது. தாமரை இலை தண்ணீர் அப்படின்னே நாம் சொல்லுவோம். அதில் தண்ணீர் வந்து நிற்காது, தண்ணீரில் தான் அது வளரும், ஆனால் அது தண்ணீரில் நிற்காது. அந்த மாதிரியான ஒரு தத்துவம். கஷ்டத்தில் இருந்தாலும், அதாவது ரொம்ப வந்து மழை அதிகமாக வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து குளம் வந்து நிரம்பி விட்டாலும் அது வந்து மேலே வந்து நிற்கும். அதனுடைய தண்டுகளினுடைய அளவை பொறுத்து அது மேலே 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 அது வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தத்துவம் கொண்டது. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து அந்த கஷ்டத்தை வந்து நம் மனசுக்குள்ள நாம் போட்டுக்க கூடாது. எப்படி தாமரை இலை வந்து மேலே மேலே வந்துட்டுருக்கோ, அது மட்டும் இல்லாமல் தண்ணீரிலேயே இருந்தாலும் மேலே தண்ணீர் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா அது முத்துக்களாகவே போகுமே தவிர அது வந்து அந்த தண்ணீர் வந்து அதில் நிற்காது. அப்போது அந்த தண்ணீரையே அது முத்துக்களாக மாற்றுகின்ற சக்தியும் தாமரை இலைக்கு உண்டு. தண்ணீரில் இருந்தாலும் அந்த தண்ணீரில் அது ஒட்டாது. அப்போ நாம் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மேலே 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 நம்ம வந்துட்டே இருக்கணும். கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குது அதுலேயே விழுந்து நாம் புரளக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அது தண்ணீரில் இருந்தால் கூட அந்த தண்ணீர் மேலே போட்டால் அது ஒட்டாது, அது முத்தாக மாற்றி கீழே விழ செய்துடும். அதே மாதிரி கஷ்டம் நமக்கு வந்தால் கூட நாம் வந்து அந்த கஷ்டத்தை நாம் எடுத்துக்கக்கூடாது, அப்படியே விட்டுடணும், போட்டோம் போ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான ஒரு தத்துவம். இன்னும் நிறைய தத்துவங்கள் வந்து இந்த தாமரை பூவும் தாமரை இலையும் நமக்கு கொடுக்குது. அப்பேற்பட்ட தாமரை இலை இருந்தால் ஒரே ஒரு இலை, அப்படி இல்லைன்னா ஆலமர இலை, அப்படி இல்லைன்னா அத்திமர இலைகள் எடுத்துக்கணும். இந்த பூஜைக்கு பேர் பத்ரலக்ஷ்மி பூஜை. இந்த மாதிரியான ஒரு பேர் நீங்கள் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அதை மட்டும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. பத்ர லக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. ஆறே ஆறு பேராகிராஃபை கொண்டது தான். எனக்கு நேரம் இருந்தால் உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணுவேன். ஆனால் நேரம் இல்லாத காரணத்தினால நான் உங்களுக்கு வந்து இங்கே சொல்கிறேன். பத்ர லக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. நீங்கள் போயிட்டு ஸ்தோத்திர நிதி அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட அதில் தேடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூகுளில் கூட பத்ர லக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா பத்ர லக்ஷ்மி ஸ்தோத்திரம்னு வரும். அப்படி இல்லைன்னா பத்ர லக்ஷ்மி ஸ்தவம் அப்படின்னு வரும். ஆறே ஆறு பேராகிராஃப் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அற்புதமான ஒரு ஸ்லோகங்களெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லணும் எனக்கு ஆர்வமாக இருக்குது. ஆவணி மாதத்தில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். யூகலக்ஷ்மி பூஜை, அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சுத்த பூஜை, இதெல்லாம் ரொம்ப அற்புதமானது. நம்ம சேனலில் நிறைய சகோதரிகள் நான் சொல்லுகின்ற பூஜைக்கு அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி இப்படி இருக்குது, இந்த ஸ்லோகம் படிக்கிறேன், நான் அந்த ஸ்லோகம் படிக்கிறேன், அப்படி சொல்ல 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 நிறைய சொல்லணும் அப்படின்னு தோணுது. ஆவணி மாதத்தில் இன்னும் மகாலட்சுமி பூஜைகளெல்லாம் நான் சொல்லலான்னு இருக்கிறேன். அதற்கு அந்த அம்பாளினுடைய அனுகிரகம் இருக்கணும். இப்போ வந்து பத்ர லக்ஷ்மி ஸ்தோத்திரம் அப்படின்றத நீங்கள் வந்து அதாவது சர்ச் பண்ணுங்கள். முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் வந்து கொடுக்க பார்க்குறேன், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு காப்பர் சொம்பு, பித்தளை சொம்பு, அதாவது செப்பு சொம்பு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. இந்த வில்வ இலை வந்து எடுத்துக்கோங்க. வில்வ இலையில் ஒரே ஒரு இலை இருந்தால் கூட போதும். எடுத்து சந்தனம் வந்து அந்த மூன்று இலைகள் கொண்டது ஒன்று இல்லையா, அதில் வந்து பூசிக்கோங்க. மேலே கீழே பூசிக்கோங்க. அந்த சொம்புக்குள்ளே இந்த இலையை வந்து போட்டுடுங்க. போட்டுட்டு சொம்பு இருக்கணும், பித்தளையோ அல்லது காப்பரோ சொம்பு, வில்வ இலை ஒன்றே ஒன்று, சந்தனம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்தனத்தை நல்லா குழைச்சிட்டு நல்லா மேலே கீழே பூசிட்டு அந்த சொம்புக்குள்ளே போட்டுடுங்க. அதற்கு மேலே மஞ்சள் துணியை கட்டி விட்டுடுங்க. இரண்டு நெய் தீபங்களை ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு தூபம் ஒரு நான்கு ஐந்து ஊதுவத்திகள் ஏற்றி வச்சுடுங்க. கற்பூரமும் ரெடி பண்ணி வச்சுடுங்க. விநாயகருக்கு பூஜை பண்ணி இந்த பத்ர லக்ஷ்மி ஸ்லோகத்தினால் அந்த சொம்புக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அந்த சொம்புல வந்து அதாவது வில்வ இலை இருக்குது. வில்வ இலையினுடைய பின்பாகங்களில் அந்த நரம்புகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. எவ்வளவு ஒரு சூக்ஷமமானது, உங்களுக்கு நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த சந்தனம் சந்தனம் மகாலட்சுமி தாயாரினுடைய சொரூபம் ஸ்ரீ சுத்தத்திலேயே நமக்கு வருது. கந்தத்வாராம் துரா தக்ஷ்டம் நித்திய புஷ்டாம் கரீஷினிம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுவும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த ஒரு ரூபாய் சந்தன பூஜையில், அஷ்டமி பூஜைகளில், அது வெள்ளிக்கிழமை கூட செய்யலாம் அப்படின்னு. கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்திய புஷ்டாம் கரீஷினிம், அப்படி கந்தம் அதாவது சந்தனம் அப்படின்னா அம்பாளுக்கு அவ்வளவு பிடிக்கும். அந்த இலைகளில் இருப்பாங்க. அதனால் இலைகளுக்கு கீழே மேலே பூசிட்டு உள்ளே வச்சு மஞ்சள் துணியால் கட்டி விட்டுடுங்க. நெய் தீபம் ஏற்றுங்க. தாமரை தண்டு திரிய வச்சு நெய் தீபம் ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா வெறும் நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு உப்பு இல்லாத தயிர் சாதம் அல்லது பால் சாதத்தை வந்து தயார் பண்ணிக்கோங்க. இந்த பத்ர லக்ஷ்மி ஸ்லோகம் சொல்லி உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அதால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த தயிர் சாதத்தை அந்த இலையில வந்து வைக்கணும். வச்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் நைவேத்தியம் முடிச்சுட்டு தூப தீப ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு அந்த பிரசாதத்தை வீட்டில் இருப்பவர்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்களும் வந்து அதில் வந்து சாப்பிடலாம். அந்த தாமரை இலையில நீங்கள் வச்சிங்க அப்படின்னா வீட்டினுடைய எஜமான், அதாவது உங்களுடைய வீட்டுக்காரர் இருந்தால் அதுலேயே அவரை வந்து சாப்பாடெல்லாம் வச்சு சாப்பிட சொல்லுங்கள். அப்படி இல்லை அவர் வேலைக்கு போயிட்டார் முடியலன்னா நீங்களே அதில் வந்து சாப்பாடு வச்சு சாப்பிடலாம். இப்போ தாமரை இலை கிடைக்கல, ஆலம் இலை இருக்குது அல்லது வந்து அத்தி இலை இருக்குது அப்படின்னா அதில் கூட நீங்கள் சாதம் வச்சு, அதாவது அந்த பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து அதிலேயே சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க. இப்போ வந்து தாமரை இலைன்னா அதுலேயே சாப்பிட்லாமா? அது மட்டும் இல்லாமல் ஆலம் இலை, அரச ஆலம் இலை மற்றும் அத்தி இலை வந்து எங்களுக்கு தைக்க தெரியாது, நாங்கள் எப்படி சாப்பிட்றது அப்படின்னா கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி அதை தைச்சிட்டு அந்த மாதிரி அதில் நைவேத்தியம் வையுங்க. வச்சு அதிலேயே நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஸ்திர லக்ஷ்மி நிவாசம், தரித்திரம் என்பதே ஏற்படாத அவ்வளவு ஒரு அற்புதமான பூஜை. சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.